Hi hello welcome to Lavanya great information channel friends. இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ பார்க்க போகிறோம். வீடியோவை நீங்கள் முத முறையாக பார்க்குறது இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போட்ட வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ஒன்று கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பர்த்டே அண்ட் வெட்டிங் டே கொண்டாடுற அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இது வந்து பேங்க்கில் நம்ம வந்து அக்கௌண்ட் வச்சுருக்கிற எல்லாருக்குமே வந்து இது பொருந்தும். அதாவது பார்த்திங்கன்னா புது ரூல்ஸ் வந்திருக்கு. நவம்பர் ஒன்று முதல் வந்து இது வந்து அமலுக்கு வரப்போகுது. உங்கள் பேங்க் அக்கௌண்ட்லேருந்து மற்றொரு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு எளிதாக பணம் அனுப்புவது இனிமேல் வந்து அவ்வளோ ஈஸி இல்லைன்னு சொல்கிறாங்க ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா. என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் பேங்க் அனு பேங்க் அனுப்புவதில் பல்வேறு கட்டங்களை கஸ்டமர்கள் பார்க்க வேண்டியிருக்கா. இது குறித்து முழு தகவலை வந்து நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா, பணத்தை வந்து ஒருத்தர் கொடுத்தாலும் சரி வாங்கினாலும் சரி பாதுகாப்பான பரிவர்த்தனை செஞ்சு கொள்ள வந்து இந்த மெத்தட் வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்குது. இப்போ வந்து கோடிக்கணக்கான பணம் வந்து பேங்க் அக்கௌண்ட்டில் மூலம் பரிவர்த்தனை செய்கிறாங்க. ஸோ அது மூலிமா கட்டுப்பாடுகள் வந்து ஒட்டுமொத்த பேங்க் கஸ்டமரும் வந்து கட்டுப்பட வேண்டியதாக இருக்குது. ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா, ரிசர்வ் பேங்க் வந்து பேங்க்குக்கு அவ்வளோ வந்து ஒரு செக்யூரிட்டியும் சேஃபும் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த கட்டுப்பாடுகளை வந்து பார்த்திங்கன்னா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து அடிக்கடி வந்து மாற்றிக்கிட்டே வருது. இப்போ வந்து என்னன்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா, நவம்பர் ஒன்றாம் தேதியிலேருந்து இந்த விதி வந்து அமலுக்கு வரப்போகுது. இப்போவே வந்து தெரிஞ்சு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அப்போ ஈஸியாக இருக்கும். ஏனென்றால் பணம் அனுப்புவது வந்து அவ்வளோ வந்து ஈஸியாக வந்து இருக்க போகிறதில்ல அப்படின்னு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து இந்த எல்லாமே நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. இந்த தேதிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா பேங்க் மூலமாக பணம் அனுப்புனா Reserve Bank of India e K Y C வந்து கூடுதலாக பின்பற்ற வேண்டியிருக்கும். அந்த ஓடிபி பின் நம்பர் வந்து அடுத்தபடியாக இருக்கும். அதாவது கூடுதலாக வந்து வெரிஃபிகேஷன் செஞ்ச பிறகு வந்து பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து பே நம்ம பண வர்த்தனை வந்து செஞ்சிக்க முடியும் அப்படின்ற மாதிரி தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. புதிய பணவர்த்தனை விதிகள் மொபைல் நம்பர் மற்றும் பேங்க் கிளை விவரங்கள் அல்லாமல் கூடுதல் விவரங்கள் சேகரிக்கப்பட இருக்கிறது. அதாவது மேற்கண்ட விவரங்களுக்கு பிறகே கஸ்டமர் பெயர் மற்றும் முகவரி விவரங்கள் அந்த வங்கிகளால் சேகரிக்கப்பட இருக்கிறது. அதாவது நம்ம பேங்க்குக்கு போனோம்னா நம்மளோட டீட்டெயில்ஸ் அனுப்புவோம், வேறு ஒருத்தருக்கு அனுப்பிச்சிடுவோம். அந்த மாதிரி இல்லாமல் கோட் நம்பர், பின் நம்பர் இந்த மாதிரிலாம் நிறைய விஷயம் வந்து இருக்க போகுது. ஸோ இது வந்து பணம் அனுப்பும்போது பார்த்திங்கன்னா கூடுதல் காரணி அங்கீகாரம், அடிஷ்னல் ஃபேக்டர் ஆஃப் அத்தன்டிகேஷன், அதாவது ஏஎஃப்ஏ கொண்டு வர இருக்கிறது. ஸோ இதன் மூலிமா வந்து பார்த்திங்கன்னா ஆதார் வெரிஃபிகேஷன், ஃபிங்கர் பிரிண்ட் போன்ற கூடுதல் அங்கீகாரம் வர வந்து திட்டமிடப்பட்டுள்ளதாம். ஸோ பேங்க் மூலிமா பணம் அனுப்பும்போது உங்களுடைய ஃபிங்கர் பிரிண்ட் இல்லைன்னா ஆதார் கார்டு வெரிஃபிகேஷன் விவரங்களை கேட்கப்பட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து பயோமெட்ரிக்கும் வந்து யூஸ் பண்ணி அப்புறம் தான் நீங்கள் வந்து பணம் அனுப்ப முடியும் அப்படின்றத வந்து தெரிவிச்சிருக்காங்க. இது வந்து எப்போன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் ஒன்று முதல் வரப்போகுது. ஆகியவை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஆதார் கார்டு, மொபைல் நம்பர் இது எல்லாமே வந்து நம்ம கரெக்டாக வச்சுக்கணும். ஸோ வந்து இந்த மாதிரி மெத்தடில் தான் வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் வந்து நம்ம காசு அனுப்ப முடியும். உங்களுக்கு வந்து இதுக்கான மெசேஜ் வந்து குறுந்தகவலாக வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து வரும். ஸோ வரும்போது பார்த்திங்கன்னா நம்ம பார்த்துக்கலாம். ஐஎம்பிஎஸ் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா என்இஎஃப்டி பரிவர்த்தனையின் போது விதிக்கப்படும். இது வந்து நம்ம இதை தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இது வந்து அதே போல் உள்நாட்டு பணி பரிமாற்றம், டிஎம்டி டொமஸ்டிக் மணி.